வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Market News Tamil சேனல்ல இன்றைய போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்து பேசுறோம். இன்று மார்க்கெட் பார்த்தா மார்னிங்லேயே ஒரு வீக் ஓப்பனிங், அதே மொமெண்டம் ல ஈவினிங் வரைக்கும் செல்லிங் பிரஷர் தான். சென்செக்ஸ், நிஃப்டி இரண்டும் ல க்ளோஸ். என்ன நடந்தது? எந்த ஸ்டாக்ஸ் பாதிச்சது? என்ன காரணம்? நாளைக்கு என்ன லெவல்ஸ் கவனிக்கணும்? எல்லாமே டீடெயில் ஆ பார்க்கலாம். முதல்ல இண்டிசஸ் எப்படி க்ளோஸ் ஆனது என்று ஆ பார்க்கலாம். சென்செக்ஸ் இன்று ஆல்மோஸ்ட் அறுநூறு பாயிண்ட்ஸ் டவுன் யும் இருநூற்று இருபத்தைந்து பாயிண்ட்ஸ் சரிவுடன் க்ளோஸ் ஆயிருச்சு. இது ஒரு நார்மல் டிப் இல்லை. மார்க்கெட் ல வீக் ல ஒரு பவுன்ஸ் ட்ரை பண்ணுச்சு. ஆனா க்கு மீண்டும் செல்லிங் வந்துடுச்சு. Mid cap index, small cap index இரண்டும் இன்னும் அதிகமா கரெக்ட். இதுல தான் major pain dot. Market movement நான் ஒவ்வொரு ஆரியும் நன்கு பார்த்தேன். மார்னிங் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் ஓப்பனிங். வீக் குளோபல் கியூஸ் காரணம். மார்க்கெட் ஆ ஓபன் பத்துக்கு பதினொன்று எம். டெக் மற்றும் பேங்கிங்ல ஃப்ரெஷ் செல்லிங். ஆட்டோ ஸ்டாக்ஸ் பார்த்தா சில ப்ராஃபிட் புக்கிங். பன்னிரண்டு பிஎம் ஸ்மால் கேப் ஸ்லிப்பர்ஸ் ஆரம்பம். இண்டிசஸ் லிட்டில் ரிகவரி ட்ரை பண்ணுச்சு. இரண்டு மூன்று P M closing hour F I Is selling confirm ஆயுது. கடைசில ஒரு ஷார்ப் டிப். நிஃப்டி இருபத்தாறாயிரம் கீழே dot. Global market impact. Global markets தான் இன்று main villain. U S futures weak, Asian markets mixed. Fed meeting பற்றிய டென்ஷன் அதிகம். கு என்னன்னா கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகட்டும், அப்புறம் தான் பை பண்ணலாம்னு வெயிட் அண்ட் வாட்ச்ல இருக்காங்க. இது எல்லாமே இந்தியன்லவும் சென்டிமெண்ட் டவுன் பண்ணுச்சு dot. Rupee movement impact. Rupee கூட இன்று லத்தான் இருந்தது. டாலர் ஸ்ட்ராங் ஆகும் போது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் ல மணி ரிடியூஸ் பண்ணுவாங்க. இதுதான் கு ஒரு extra selling pressure dot. Banking sector analysis. Banking stocks இன்று அண்டர் பர்ஃபார்ம். எஸ்பெஷலி பிரைவேட் ல செல்லிங் அதிகம். H D F C type stocks break out try பண்ணது, பட் சஸ்டெயின் ஆகலே. ல இரண்டு முறை பவுன்ஸ் வந்தாலும் கு மறுபடியும் டவுன். பேங்க்கு காரணம் என்ன? F I Is selling, global banking weakness, high valuation pressure. இதெல்லாம் சேர்ந்து பேங்க்கு ஒரு ஹெவி வெயிட் ஆயிடுச்சு dot. Metal, auto, I T sectors. Metals இன்று red. Reason China demand data weak. Steel, aluminium, mining ல heavy selling. Auto stocks a few names மட்டும் flat. Majority profit booking. I T stocks mixed trend. Infosys வகையில கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி. டிசிஎஸ் ல mild selling. U S tech sentiment weak இருப்பதாலே இதுவும் ரிஃப்ளெக்ட் ஆயிருச்சு dot. Mid cap is small cap pain. இன்றைய ல biggest story mid cap, small cap damage. இங்க செல்லிங் ஆ வந்துச்சு.
Retail investors heavy invested இருக்கும் ஏரியா இது. அதனால பேனிக் அதிகம். Reason: high valuations, profit booking, F I I risk off mood, global uncertainty. இதுல இருந்தே அதிக வால்யூம் செல் ட்ரேட் நடந்தது dot. Technical levels very important. Nifty important levels: support ஒன்று இருபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரம், சப்போர்ட் இரண்டு இருபத்தைந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது, சப்போர்ட் மூன்று இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று எண்பது, ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருபத்தாறாயிரத்து நூறு, ரெசிஸ்டன்ஸ் இரண்டு இருபத்தாறாயிரத்து இருநூறு, ரெசிஸ்டன்ஸ் மூன்று இருபத்தாறாயிரத்து முன்னூறு. Bank Nifty levels: support ஐம்பத்தைந்தாயிரத்து நூறு மற்றும் ஐம்பத்தைந்தாயிரம், ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தைந்தாயிரத்து எண்ணூறு மற்றும் ஐம்பத்தாறாயிரத்து இருநூறு. டுமாரோ மார்க்கெட் ஓப்பன் ல இவங்களதான் மேஜர் ரியாக்ஷன் தரும் dot. What to expect next? Experts சொல்லுறது என்னன்னா, மார்க்கெட் இப்போ ஒரு கன்சோலிடேஷன் ல இருக்கு. இந்த ல கொஞ்ச நாள் சைட்வேஸ் ஆகும் சான்சஸ் அதிகம். வாலட்டிலிட்டி கூட அதிகம் இருக்கும். குளோபல் நியூஸ் அதிகம் இம்பாக்ட் தரும் டேஸ் இது dot. Short term traders risk manage பண்ணிக்கோங்க. உங்க ஸ்டாப் லாஸ் ஆ வச்சுக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்று முழு போஸ்ட் மார்க்கெட் சம்மரி. இப்படி டெய்லி மார்க்கெட் அப்டேட்ஸ் வேண்டும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டுமாரோ மார்னிங் ப்ரீ மார்க்கெட் ல சந்திக்கலாம் டோட். டிஸ்க்ளைமர் இருபது செகண்ட்ஸ். நான் எஸ்இபிஐ ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. இந்த வீடியோ லர்னிங் பர்பஸ் மற்றும் ஜெனரல் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஸ்டாக்ஸ் வாங்கவும் விற்கவும் முன் உங்கள் ஐ கன்சல்ட் பண்ணுங்க டோட்.